நான் ஃபீல் பண்ணேன். சார் கண்டிப்பாக இதை சொல்லணுங்கிறனால தான் உடனே இந்த இந்த வீடியோ நான் இப்போ போடுறதே வந்து அந்த ஒரு அனுபவத்துக்கு அப்புறமா தான் இதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பிறவிலுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ எனக்கோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டுங்க.
எந்த பண்ணேன்.
murugan உங்களுக்கு கண்டிப்பா நீங்க பாடுறதை கேட்பாரு. எனக்கு அப்புறமா நீங்க இதை படிச்சு பாருங்க.
எனக்கு எந்த
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே படிச்சுட்டு இது நம்ம இது நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து விட்டுறாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதாவது இவ்வையகம் என்னோட கான்செப்ட், நம்ம பெறாத இன்பத்தையும் பெருக இவ்வையகம் அப்படின்னு தான் பேசாம இருக்கிற அளவுக்கு நீங்க அந்த செட்டப் பண்ணிக்கோங்க.
பெருகை தயவு செய்து விட்டுறாதீங்க. நம்ம யார்ட்டையும் நான்
போன்லாம் சைலண்ட்ல போட்டு இல்லை என் வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்க ஓம் சாய்ராம், நானிதா பேசுறேன் யூகேல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ ஒரு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். ஒருத்தர் மேட்ச் பார்த்துட்டு இருக்காரு. இந்தியா தோத்து போயிருது துரதிருஷ்டவசமா. அப்போ வந்து அவர் கவலையெல்லாம் எங்க இருக்குன்னா மேட்ச் தோத்துல தான் இருக்கும். அதே அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அவர் ஃப்ரெண்டு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாயை வந்து அவர்கிட்ட இருந்து ஏமாத்திடுறாரு. அப்படிங்கும்போது அவர் மேட்சை மறந்துடுவாரு. ஃபுல்லாக அவரோட ஃப்ரெண்டு தான் பிரச்சனையா இருக்கும் அவருக்கு. அதே அவருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் போறாரு. அங்கே டாக்டர் வந்து கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க, ஒரு மைனராக ஒரு சர்ஜரி மட்டும் பண்ணிடலாம் அப்படின்னு அவர் சொன்னார்னு வச்சுக்கோங்க. எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு அவர் கவனம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு பிரச்சனையில தான் இருக்கும். ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்துட்டா நமக்கு எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் ஃபோக்கஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் போகும். மொதல் அது சரியானா போதும், அது சரியாயிட்டு எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தது அப்படிங்கிறது. இது எனக்கு உங்களுக்கு மட்டும் இல்லை, I think எல்லாருக்குமே இது பொதுவான விஷயம்தான். அதே மாதிரி இது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிற யாருக்கு வேணாலும், குழந்தைகளுக்கோ பெரியவங்களுக்கோ இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் யாருக்கு வேணாலும் உடம்பு சரியில்லை அப்படின்னா வேற எந்த பிரச்சனையும் நமக்கு பிரச்சனையாவே தோணாது. அது சரியாக வரைக்கும் அதுதான் மெயின் பிரச்சனையா இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பா நீங்க ஒத்துப்பீங்க அப்படின்னு நினைக்கும் பட்சத்துல நம்ம கிட்டத்தட்ட நானூறு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே அருணகிரிநாதர் நமக்கு ஒரு திருப்புகழை கொடுத்துட்டு போயிருக்காரு. எப்படின்னா அதுல எல்லாமே கவர் ஆகுற மாதிரி ஒரு திருப்புகழ் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த திருப்புகழை வந்து நம்ம பாராயணம் பண்றதுனால நமக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். எப்படின்னா அதுலயே அவரு முக்கியமான பல நோய்களை லிஸ்டே போட்டிருக்காரு. அந்த காலத்துலயே சில சொல்லும் போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், இதெல்லாம் அந்த காலத்துலயே இருந்ததா, நானூறு ஐநூறு வருஷம் முன்னாடியே இதெல்லாம் இருந்ததா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த லிஸ்ட்ல இல்லாம கடைசியில எல்லாத்தையும் கவர் பண்ணியிருப்பாரு ஒரே வார்த்தை வழியா. ஸோ அந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா இருமல் ரோகன் முயலகன் வாதம் அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். கண்டிப்பா நம்ம திருப்புகழ் வந்து இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அர்த்தம் தெரியாம நம்ம படிக்கும்போது அது முழுசா அதோட பலன் நமக்கு கிடைக்காது. ஸோ அர்த்தம் தெரிஞ்சு மனப்பூர்வமா படிக்கிறது தான் எப்பவுமே நம்ம வேல்மாறலையும் சரி திருப்புகழும் சரி எந்த ஒரு கடவுள் சம்பந்தப்பட்ட பாட்டா இருந்தாலும் சரி அர்த்தம் தெரிஞ்சு நம்ம உணர்ந்து படிக்கணும் அப்படிங்கிறத நம்ம திரும்ப திரும்ப பேசிட்டு வரோம். ஸோ அந்த நான் உங்களுக்கு அந்த கண்டிப்பா மீனிங் சொல்றேன். அதே மாதிரி இதே வீடியோல உங்களுக்கு வந்து அந்த திருப்புகழை என்ன எவ்வளோ விதமா சொல்ல முடியும், ஏன்னா அதுல வந்து நிறைய வழிகள் இருக்கு திருப்புகழ் நம்ம படிக்கிறதுக்கு. அது எவ்வளோ வழிகள்லாம் இருக்கோ நான் அதை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுல உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்கும், இல்லை உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அவங்களோட சுச்சுவேஷனுக்கு வந்து எது சூட்டபிளா இருக்குமோ அதை நீங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது இல்லாம அது கடைசியா வந்து ஜென்ரலா நோய்களுக்கான ஒரு பரிகாரம் என்ன அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்றேன். அதுவும் நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ அந்த திருப்புகழ் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அதுல நாலு ஸ்டான்ஸா இருக்கு. நான் ரெண்டு ஸ்டான்ஸா சொல்றேன், அதுக்கான மீனிங்கையும் நான் சொல்றேன். கொஞ்சம் எளிமையா எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? இருமலு ரோகன் முயலகன் வாதம் எரிகுண நாசி விடமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுகல மாலை இவையோடே பெருவயிறு ஈழை எரிகுல சூளை பெருவலி வேறு முளநோய்கள் பிறவிகள் தோறும் எழினழியாத படியுண தாள்கள் அருள்வாயே. இது வந்து ரெண்டு ஸ்டான்ஸா. ஸோ என் கிட்டத்தட்ட உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். இதுல அத்தனை நோயும் வந்து லிஸ்ட் பண்ணுவார் அவரு. அப்புறமா இதெல்லாம் எனக்கு வராதபடி என்னோட உன்னுடைய தாள்களை நான் பிடிச்சிக்கிறேன், உன் காலடி எனக்கு கொடு அப்படிங்கிற மாதிரி முடிச்சிருப்பாரு இந்த ரெண்டு ஸ்டான்ஸா. ஓகேங்களா? அது என்னென்ன சொல்றாருன்னா, இருமல் ரோகன் முயலகன் வாதம், இருமல், வாதம், வலிப்பு, அது சம்பந்தப்பட்டமான நோய்கள், எரிகுண நாசி விடமை, எரியும் தன்மையுள்ள ஒரு மூக்கு சம்பந்தமான சம்பந்தப்பட்டமான நோய்கள், அதுக்கப்புறம் விஷத்தன்மையுள்ள நோய்கள், நீரிழிவு விடாத தலைவலி சோகை, நீரிழிவு சர்க்கரை நோய் நமக்கு எல்லாருமே தெரியும், இது அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. விடாத தலைவலி, நீங்காத தலைவலி, தலை சம்பந்தப்பட்டமான நோய்கள், எரி எழுகல மாலை இவையோடே. எழுகல மாலைன்னா அந்த காலத்துல வந்து கழுத்தை சுத்தியும் புண்ணு மாதிரி வந்து ஏதோ ஒரு வியாதி இருந்திருக்குங்க, அது எனக்கு கிளியரா தெரியல. நம்ம வந்து கழுத்து சம்பந்தமான தொண்டை சம்பந்தமான எல்லா நோய்களுக்காகவும் இதை வந்து நீங்க மனசுல நினைச்சிட்டு பாடலாம். ஆஹ் எழுகல மாலை இவையோடே பெருவயிறு ஈழை எரிகுல சூளை அப்படின்னா வயிறு வலி, வயிறு சம்பந்தப்பட்டமான நோய்கள், நுரையீரல், நுரையீரல் அந்த ஆஸ்துமா அந்த அந்த மாதிரி சம்பந்தப்பட்டமான நோய்கள், ரத்த சோகை, ரத்த சம்பந்தப்பட்டமான நோய்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எரிகுல சூளை அப்படின்னா எரிகுல சூளை நெஞ்செரிச்சல், அல்சர் இந்த மாதிரி நோய்கள், பெருவலி வேறு முல நோய்கள், மீதி இருக்கிற எல்லா நோய்களும். ஏன்னா இது மட்டும் நம்ம நோய் லிஸ்ட்ல நமக்கே தெரியும். இப்போ வந்து எவ்வளோ பேர் அந்த கேன்சர் அந்த மாதிரி பல கொடூர நோய்கள் வந்து இப்போ நமக்கு பேர் தெரியாத நோய்கள் வந்து எல்லாமே இருக்கு. அதனால அது அவர் அந்த காலத்துல என்ன பண்ணிட்டாரு, இதெல்லாம் கணிச்சுதான் வேறு எல்லா நோய்கள், பெருவலி வேறு முல நோய்கள், பெரிய வலி தரக்கூடிய மீதி அனைத்து நோய்களும் பிறவிகள் தோறும் எண்ணழியாத படிகுணத்தாள்கள் அருள்வாயே அப்படின்னா எந்த பிறவிகளை மட்டும் இல்ல, எந்த பிறவியிலுமே இதெல்லாம் இந்த நோயெல்லாம் என்னை பிடிக்காத மாதிரி எனக்கு எங்களோட திருவடிகளை கொடுத்து அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா இந்த ரெண்டு ஸ்டான்ஸாலையும் வேண்டிக்கிறாரு. ரொம்ப சிம்பிள் தான். லிஸ்ட் எல்லா டிசீஸையும் லிஸ்ட் போட்டு இதெல்லாம் எனக்கு வரக்கூடாது முருகா, எனக்கு எந்த பிரிவிலும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அப்போ மூணாவது ஸ்டான்ஸா பாத்தீங்கன்னா முருகரோட சிறப்புகள் வந்து அவர் பாடுறாரு. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசைப்பாடி வரும் ஒரு கால வைரவராடு வடிசுடர் வேலை விடுவோனே. சோ இப்போ வந்து இது போர்க்களத்துல உங்க கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணிக்கோங்க. கோடிக்கணக்கான அசுரர்கள் வராங்க. இந்த பக்கம் சிவன் வந்து வெற்றி பாட்டை வந்து வீர பாட்டுகளை நிறைய பாடி நடனம் புரிஞ்சிட்டு இருக்காரு. வரும் ஒரு கால வைரவர் ஆட நீர் நடனம் புரிஞ்சிட்டு இருக்காரு. வடிசுடர் வேலை விடுவோனே, சூரிய ஒளி பொருந்திய வேலை விட்டு அத்தனை கோடிக்கணக்கான அசுரர்களையும் அவர் கொண்டுட்டு இருக்காரு. அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த முருகனே. அடுத்தது நாலாவது ஸ்டான்ஸா, அருணில் மீதில் உரைமகிழ் ஊர்தி தரு திருமாதின் மணவாளா அப்படின்னா கற்பக மர விருட்சம் இருக்குங்களா, கற்பக விருட்சத்தோட நிழல்ல இருக்கிற மேகத்தையே வாகனமாக கொண்ட இந்திரன் வளர்த்த மகள் தெய்வானையின் மணவாளனே. இதுக்கு அர்த்தம் அதுதான். இப்போ நம்ம திருத்தணிக்கு வரோம். ஏன்னா இந்த பாட்டு வந்து திருத்தணியை பற்றியது, அதனால திருத்தணிக்கு வரோம். சலமெடை பூவின் நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. கடலால் சூழப்பட்ட பூமியில சிறப்பு வாய்ந்த திருத்தணி மலையில் குடியிருக்கும் பெருமாளே. பெருமாளேனா முருகனே. திருப்புகழ்ல வந்து அருணகிரிநாதர் முருகரை வந்து எல்லா இதுலயும் பெருமாளே பெருமாளே அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு. அதனால வந்து நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். பெருமாளே அப்படின்னா திரு murugan தான். ஸோ இப்போ இந்த திருப்புகழ் வந்து கௌமாரம் டாட் காம் அப்படிங்கிற வெப்சைட்ல வந்து நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், அந்த வெப்சைட்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பார்த்துட்டு தயவு செய்து பயந்துராதீங்க. ஏன்னா செய்யுள் வடிவத்துல அது இருக்கும். அந்த வார்த்தையெல்லாம் வந்து சேர்ந்து சேர்ந்து இருக்கும். ஒரு வார்த்தையில ஒரு எழுத்து இங்க இருக்கும், அடுத்த வார் மீதி எழுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த வார்த்தையில இருக்கும். அதனால வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும்போதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தயவு செய்து இது ரொம்ப படிக்க கஷ்டமா இருக்கு அப்படின்னு விட்டுறாதீங்க. இந்த திருப்புகழ் மட்டும் இல்ல, எல்லா திருப்புகழுக்கும் இது அப்படிதான் இருக்கும். ஸோ என்ன பண்ணிருப்பாங்க, அதனால கீழே வந்து அந்த கௌமாரம் டாட் காம் வெப்சைட்ல கீழே வந்து வார்த்தையை பிரிச்சு போட்டு அதுக்கான அர்த்தமும் கொடுத்துருப்பாங்க. அங்கிருந்தா நான் ரெஃபர் பண்ணேன். அந்த அர்த்தத்தை நீங்க பார்த்துட்டு அந்த வார்த்தையெல்லாம் நீங்க புரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்க யூடியூப்ல வந்து இதுக்கு மோஸ்ட்லி எல்லா திருப்புகளுக்குமே யூடியூப்ல சாங்ஸ் இருக்கு. அது போட்டு ஒரு பத்து இருபது தடவை நீங்க கேட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபெமிலியர் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்க இதை படிச்சு பாருங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே படிச்சுட்டு இது நம்ம இது நம்மளால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து விட்டுறாதீங்க. ஏன்னா இதெல்லாம் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம். அதனால தயவு செய்து விட்டுறாதீங்க, ப்ளீஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன். ஸோ எவ்வளோ வழியில பாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். வீட்டில் உங்களுக்கா இல்லை சுத்தி இருக்கிறவங்களுக்கு யாருக்காக இருந்தாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி இதுல நீங்க ஏதோ ஒரு ஆப்ஷன்னு நீங்களே உங்களுக்கு எது சூட்டபிளா இருக்கோ நீங்க அதை எடுத்துட்டு, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா மனப்பூர்வமா நம்பிக்கையோட கன்சிஸ்டண்டா நீங்க பண்றதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்க என்ன இருக்கலே சிம்பிள் என்னன்னா டெய்லி ஒரே ஒரு தடவை படிக்கிறது. எப்ப நீங்க சாமி கும்பிடுறீங்களோ அப்ப வந்து டெய்லி ஒரு தடவை படிக்கிறது. எப்பவுமே திருப்புகழ் இல்லை எந்த மந்திரம் எது நம்ம படிச்சாலுமே வந்து கீழே முடிஞ்சா ஒரு துணியை விரிச்சு போட்டு கீழே உட்காந்து பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு நெய் தீபமாவது நீங்க ஏத்திருக்கணும். அப்போ கீழே உட்காந்து டெய்லி என்னால் ஒரு தடவை தான் முடியும், எனக்கு டைமே இல்லை, என்னால் முடியவே முடியாதுன்னா ஒரு ஒரு தடவை படிங்க. இல்லை காலைல சாயந்தரம் காலைல ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை படிங்க. இல்லைன்னா முடிஞ்சா நீங்க இருபத்தி ஒரு நாளைக்கு காலையில ஆறு தடவை, சாயந்தரம் ஆறு தடவை படிங்க உங்களால முடிஞ்சா. இல்ல உங்களால ஃபர்தரா இது வந்து ரொம்ப நாள் பட்ட இஷ்யூ இது, அதனால இந்த ப்ராப்ளம் ரொம்ப நாளா இருக்கு, எனக்கு பர்மனெண்டா சரியாகணும், இது இதுக்கு வந்து என்ன எனக்கு எவ்வளோ நேரம் வேணாலும் போட தயாரா இருக்கேன் அப்படின்னா நாற்பத்தி எட்டு நாள் பாராயணம் பண்ணுங்க. காலையில ஆறு தடவை, சாயந்தரம் ஆறு தடவை நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு கீழே உட்காந்து துணியை வச்சு போட்டு கீழே அது மேலே உட்காந்து மனமுருகி இது வந்து பண்ணுங்க. கண்டிப்பா அதுக்கான ஒரு தீர்வு இருக்கும். இல்ல என்னால வந்து நாற்பத்தி எட்டு நாள் வரைக்கும் கூட எனக்கு அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னா இது வந்து இப்ப நான் பண்ண ஒரு வழி, இப்போ ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி தான் நான் பண்ணேன் இந்த வழி. நான் எங்கேயும் இதெல்லாம் ரெஃபர் பண்ணல, வீடியோலையோ அல்லது எங்கேயும் வந்து வெப்சைட்ல இந்த மாதிரி நான் இந்த மாதிரி பார்க்கல. இது வந்து எனக்கே தோணி தான் நான் பண்ணேன். எனக்கு ரொம்ப ஒரு ரொம்ப எஃபெக்டிவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. என்னன்னா, நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல முடிஞ்சா உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்க முடியல அப்படின்னா வீட்டுல வந்து யாரும் இல்லாத இல்லாத ஒரு அமைதியான சூழ்நிலை, யாரும் இல்லாம இருக்க முடியாது வீட்டுல, இல்ல ஒரு அமைதியான சூழ்நிலையில நீங்க விளக்கு ஏத்தி வச்சுட்டு, அது எந்த டைமா வேணா இருக்கலாம். நான் மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு இது பண்ணேன் ஆக்சுவலி. ஆஹ் நீங்க வந்து விளக்கேத்தி வச்சுட்டு நீங்க ஒரு துணியை விரிச்சுட்டு மனசார ஒரு நூத்தி எட்டு தடவை நிக்காம பக்கத்துல தண்ணியெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ நிக்காம இந்த திருப்புகழை பாடுங்க. இது வந்து முடியாத விஷயம் இல்லைங்க, கண்டிப்பா முடியும். ஏன்னா உங்களுக்கு அந்த திருப்புகழ் வந்து ஆல்ரெடி ஃபெமிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா இது சொல்றதுக்கு எனக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கரெக்டா ஒன் ஹவர் ஆச்சு. கொஞ்சம் புதுசா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஒன்னே கால் மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், மேக்சிமம் ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் போகலாம். ஆனா இது வந்து நீங்க ஒன்ஸ் அந்த பார்க்காம சொல்ற அளவுக்கு அது ஃபெமிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒன்றும் ஒன்னே கால் மணி நேரத்துல முடிஞ்சிரும். பக்கத்துல தண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்திரிக்காம நடுவில் எந்திரிச்சு போகாம யார்ட்டையும் பேசாம இருக்கிற அளவுக்கு நீங்க அந்த செட்டப் பண்ணிக்கோங்க. ஃபோன்லாம் சைலண்ட்ல போட்டு இல்லை வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்க மனமுருகி, நீங்க இப்போ நமக்கு அர்த்தம் தெரியும், என்னென்ன நோய் தெரியும், உங்களோட பிரச்சனை என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதுல இருக்கிற இந்த லிஸ்ட்ல இருக்கிற பிரச்சனையா இருந்தாலும் சரி, இல்லாத பிரச்சனையா இருந்தாலும் சரி, அதை வேண்டிட்டு மனசார இந்த பிறவியல் மட்டுமில்லை எந்த பிறவியிலுமே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கோ எனக்கோ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டுங்க. murugan உங்களுக்கு கண்டிப்பா நீங்க பாடுறதை கேட்பாரு. எனக்கு இந்த இந்த நூத்தி எட்டு முறை பாராயணம் பண்றது இருக்கலே ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி எனக்கு அந்த குறிகள்லாம் கிடைச்சது. நான் எல்லா இதையும் இங்க இந்த இதுல ஷேர் பண்ணல, பட் நான் ரொம்ப பாசிட்டிவா நான் ஃபீல் பண்ணேன். சார் கண்டிப்பா இதை சொல்லணுங்கிறனாலதான் உடனே இந்த இந்த வீடியோ நான் இப்போ போடுறதே வந்து அந்த ஒரு அனுபவத்துக்கு அப்புறமா தான் இதை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். ஸோ திருத்தணி போனீங்க அப்படின்னா அங்க வந்து நீங்க உங்க உங்களுக்கோ அல்லது உங்க வீட்டில் இருக்கிற யாருக்காவது சொந்தக்காரங்களுக்கோ பிரச்சனை இருக்கு அப்படின்னா அவங்கள நினைச்சிட்டு அங்க வந்து நீங்க ஒரு ஒரு தடவையோ ஆறு தடவையோ இல்லை இருபத்தி ஒரு தடவையோ எவ்வளவு முடியுதோ அங்க வந்து உட்காந்து அந்த சந்நிதியில எங்க எங்க அமைதியா இடம் கிடைக்கும் உட்காந்து நீங்க இதை படிச்சுட்டு வாங்க. இப்ப வந்து திருப்புகழ் வந்து சம்ம நோய் இருக்கிறவங்க, சம்மந்தப்பட்ட உடம்பு சரியில்லாதவங்க வந்து இதை கண்டிப்பா படிக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை நிறைய இருக்கும். வயசானவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இதாக தான் இருக்கும். அப்ப வந்து அவங்களுக்கு இந்த திருப்புகழை போட்டு விடுங்க.
அது அவங்களுக்கு கிட்ட வந்து மைல்டா வந்து நீங்க கேட்குற மாதிரி ரிப்பீட்டட் மோட்ல வந்து கேட்குற மாதிரி நீங்க போட்டு விடுங்க. அவங்களுக்கு தொந்தரவு தராத மாதிரி <clears throat> இதை போட்டு விட்டுட்டு நீங்க வந்து அவங்களுக்காக வந்து கண்டிப்பா படிங்க. அது அதுவும் உங்களுக்கு நல்லதுதான். நான் முடிஞ்சா இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன், ரிப்பீட் மோட்ல போடுற மாதிரி ஷார்ட்ஸ் போடுறேன். அடுத்தது இதோட மூணாவது பார்ட்டு parikaram. parikaram அப்படின்னு நம்ம சேனல் இது வரைக்கும் பேசுனது கிடையாது. பட் இது வந்து சில அர்த்தமுள்ள பரிகாரங்கள் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இது எப்படின்னா, இப்ப வந்து நம்மளோட நோயோட தன்மை பொறுத்து நம்ம வந்து நோய் இது எப்படி வந்தது நம்ம அலசி ஆராய முடியாதுங்க கண்டிப்பா. அது வந்து நம்ம முன்னாடி ஜென்மத்துல என்னெல்லாம் பண்ணோமோ அங்கிருந்து பிட்டு பிட்டா சேர்ந்து நமக்கு வந்து ஒரு பேக்கேஜா வந்து உட்காந்துருக்கும் கர்மா. நம்ம நமக்கு சுகர் இருக்கு, டயபெட்டிஸ் டயபெட்டிஸ் வந்து இப்போ நிறைய பேருக்கு இருக்கு இல்லைங்களா. நம்ம அட் நமக்கு இல்லைனாலும் நம்ம பேரண்ட்ஸ்க்காவது இருக்கும் கண்டிப்பா, இல்லை வந்து ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது இருக்கும். இப்போ வந்து டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா பயங்கரமா பசிக்கும், ஆனா நீங்க சாப்பிட முடியாது. இது மாதிரி கிட்னியில் அப்படிதான், கிட்னியில் ஏதாவது பிரச்சனை வந்துட்டாலும் பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் சில சமயம் வந்து ஒரு நாளைக்கு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அந்த மாத்திரை போடுற அளவுக்கு தான் தண்ணி குடிக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி சமயத்துல என்ன பண்ணுங்க, இப்போ சுகர் இருக்கிறவங்க வந்து நீங்க ஒரு நூறு பேருக்கு வந்து எங்காவது ஒரு ஹோம்ல ஸ்வீட் வாங்கி கொடுங்க. நம்மளால சாப்பிட முடியாட்டியும் மற்றவங்களை சாப்பிட வச்சு நீங்க அதை பார்த்து ஆனந்தப்படுங்க. அது வந்து கண்டிப்பா நம்மளோட கர்மாவோட வீரியத்தை குறைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்க பாத்தீங்க அப்படின்னா தண்ணீர் பந்தல் மாதிரி இப்போ டிராஃபிக் கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் வந்து சில சமயம் தண்ணி இல்லாம இருப்பாங்க. அங்கங்க ரோட்ல வந்துட்டு தண்ணீர் பந்தல் மாதிரி சில பேர் வச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இல்லை வந்து நாய்க்கு குருவிக்கு அதுக்கெல்லாம் தண்ணி வைங்க. இந்த மாதிரி சொல்றேன். இது வந்து நமக்கு இது தொடர்ந்து அடுத்த பிறவிலையும் அடுத்த பிறவிலையும் வந்து தொடர்ச்சியா போயிட்டே இருக்கிறதுக்கான அந்த வீரியத்தை குறைக்கும். நம்மளால சொல்லுவாங்க இல்லைங்களா, யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். என்னோட கான்செப்ட் நம்ம பெறாத இன்பத்தையும் பெருக இவ்வையகம் அப்படின்னு தான் நான் வந்து யோசிப்பேன். எப்படின்னா நம்மளால ஒண்ணு பண்ண முடியலன்னா அடுத்தவங்களை பண்ண வச்சு சந்தோஷப்பட்டுக்கிறது. இப்போ நம்ம இந்த இருக்கிற நோய்கள்னால சில விஷயங்கள் வந்து நம்மளால சாப்பிடக்கூட முடியல அப்படின்னா அந்த விஷயத்த நீங்க நாலு பேருக்கு தானமா கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுங்க. நீங்க கொடுத்து பாருங்க, அந்த சந்தோஷம் வந்து நம்ம சாப்பிட்றதை விட நூறு மடங்கு அதிகமா இருக்கும். இந்த மாதிரி இதுக்காக சரி என் நோய்க்கு நான் என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு தலைவலி, நான் அதுக்காக என்ன நான் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் அன்னதானம் பண்ணுங்க. இல்லை வந்து ஏதாவது ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி ஹோம்ல இருக்கிறவங்களுக்கு நீங்க மெடிசின்ஸ் வாங்கி கொடுங்க. இப்போ என்னன்னா இது வந்து தானமாக தான் இல்லை வந்து காசாக தான் கொடுத்து இதை குறைக்க முடியுமா அப்படின்னு இல்லைங்க. சில பேர் வந்து சில சமயம் வேற மாதிரி உதவிகளோட தேவைப்படலாம். உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கே யாராவது வந்து ஹாஸ்பிட்டல் தனியாக போக முடியாத சூழ்நிலை யாருக்காவது இருக்கலாம், இல்லை ஹாஸ்பிட்டல் அவங்க அட்மிட் ஆயிருக்கும்போது கூட பார்த்துக்கிற முடியாத சூழ்நிலை யாருக்காவது இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல எங்கெல்லாம் யாருக்காவது ஹெல்ப் வேணுமோ அந்த சமயத்துல நீங்க போயிட்டு அந்த உதவி செய்யற மாதிரி கூட நீங்க வந்து உங்களோட கர்மாவை வந்து கண்டிப்பா குறைக்க முடியும். இது வந்து பின்னாடியும் அடுத்த ஜென்மத்திலையும் அதுக்கு அடுத்த ஜென்மத்திலையும் அந்த மாதிரி தொடர்ச்சியா வந்து நம்மளை வந்து நோய்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கான வழிகள் தான் இப்போ வந்து எனக்கு தோணுன வழிகள், எனக்கு ரொம்ப பிடிச்சமான வழிகள் தான் இப்போ நான் உங்களுக்கு சொன்னதெல்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் சாய்ராம்.